இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
இருக்கட்டும், நாம சித்திர கத்தி சித்திர கழிச்சு போயிட்டு வரலாம்.
போயிட்டு வரலாம்.
சரியா? கண்டிப்பா போயிட்டு வரலாம்.
அம்மாவாசை போலாம்.
ஆமாச்சி போயிட்டு வரலாம் டூர்ல. சரி, இந்த இருக்கட்டும். துருவ மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாச மகாமுனிவர் வெள்ளிங்கிரி தேடி போய் சிவபெருமான் சபைக்கு வருகிறார். அதை பார்க்கணும்.
கைலாசவாச காங்கை கங்கை சதையை தரித்தவரா.
அண்ணா டீ கொடுத்துருப்போம்.
கங்கை தன்னை சதையில் தரித்தவரா. பரமேசவாச பக்தருக்கு பரமளித்தவரா. கைல பலமே பொய்ல நடந்தவரா. பரமேசவாச பக்தருக்கு பரமளித்தவரா.
பொறுமையா பாரு.
கனாலகாலை விஷத்தை உண்டவரா.
கைலாசவாசர் அந்தி தேவர்க்கு அமிர்தம் கொடுத்தவரா.
அந்தி ஒரே காலத்தில ஏன் சின்ன பொம்பளை மேட்டூர் பட்டிக்காடா கரண்ட் சந்தல. அங்க அந்தி ஒரு காலத்துல ஏன் சின்ன பொம்பளை மேட்டூர் பட்டிக்காடா கரண்ட் சந்தல. அங்க வெள்ளக்கார ஆட்சியில ஏன் சின்ன பொம்பளை அங்க ஆத்த கட்டி ரோட்டு போட்டா கரண்ட் சந்தல. அங்க கார வண்டி மோட்டாரு ஏன் சின்ன பொம்பளை கேட்டா பாருக்குதாமே கரண்ட் சந்தல. அடியா அடி அடியா அடி அடியா அங்கம்மா உன் காதல என்ன தொங்குறத தங்கமா. அத ரெண்டு மணி நெல்லு தொங்கத்தமா நம்ம ரெண்டு பேரும் சேர்த்துக்கிட்டு ஓப்பமா.
சிவ சிவா, யார் எங்கே?
சுவாமி பகவானே, நான் இங்கே.
நான் சபையில் வரும்பொழுது நான் யார், என்னுடைய பெயர் என்ன உனக்கு தெரியுமா?
ஆமா, யாரு பேர் என்ன? தாங்கள் சொன்னா புரியும் சாமி, தெரியவே தெரியாதுங்க ஐயா.
இல்லையே. என் பெயரை தெரிவிக்கும் முன்பதாக நாட்டுக்கு நாடு பேரு புகழ் பெற்ற அழகு திரு பொன்னாடு.
ஆமா, மகாநாடு. ஆமா, பொன்னாடு, கோவில் காடு.
இந்நகரத்தின் பெயர் கோவில் காட்டிலிருந்து ஆண்டவனாகிய ஆலயத்தை உண்டு செய்து திருவிழாவை முன்னிட்டு தெய்வ திருவிழாவுக்காக நாடகத்தை அரங்கேற்றோம்.
ஆமா, ஐயனாரப்பன். ஆமா, சரி. ஆமா, செய்திருக்கிறார் பங்காளிகள்.
ஆமா, இன்று வைத்த நாடகம்
தூர்வாசர் கர்வபங்கம், அங்காள பரமேஸ்வரி, பெரியாண்டவன் பிறப்பு.
இல்லை ஏன்? சரி, பிறப்பு என்னும் நாடகத்தில் நான் யார், என்னுடைய பெயர் என்ன தெரிவிக்கிறேன், செவி கொடுத்து கேள்.
ஆமா, யாரு பேர் என்ன? ஆகட்டும் ஐயா.
நான் ஆதி கைலாசவாச வந்தே.
அது கைலாசநாத நானே. கைலாசவாசர் வந்த கந்த கைலாச தந்த கைலாசவாசர் வந்த கந்த கைலாச தந்தை அது கைலாசவாச நானே. சபையில கைலாசவாசனினோ நானே. கைலாசவாசர் வந்த கைலாசவாசர் வந்த கந்த கைலாச தந்தை
வை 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 நான் பார்த்துக்கலாம். அன்பா, ஏழை முதல் எருமக்கடை எண்ணாயிரம் சிவவேதங்களுக்கும் படிகளுக்கும் பரம்பொருளாகிய முக்கன் பரமேஸ்வரர்.
ஐயா. ஆமா ஆமா, ஜீவ வேதங்களுக்கும் ஆ ஆமா, ஓ தங்களுடைய பேரா சிவபெருமான் கைலேச வாசன்.
ஆமா ஆமா,
ஐயா உன்னுடைய பெயர்?
எல்லை நடினா என்னுடைய பெயரோ அண்ணாமலையார், உண்ணாமலையார், அர்த்தநாரீஸ்வரன், அகிலாண்டேஸ்வரன், கோடி பிரமாண்டேஸ்வரன், எங்கிலிருந்த முக்கன் படைத்த பரமக்கடவுள்.
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா, அப்படி ஏகாந்த மூர்த்தி. சபாஸ். ஐயா, உன்னுடைய பையன் சிவபெருமான் உரைக்கின்றீர்களே, இந்த சிவபெருமான் நீங்க எப்படி பிறந்தீங்க?
ம் சரி, ஆகட்டும்.
உங்களுடைய படைப்பின் ரகசியம் எப்படி? நீங்களும் வச்சுட்டு தான் அலங்காரம் பண்ணணும்.
ஆ
ஒரு சும்மா
எனக்கு உலக பிறக்கவில்லை.
என உமையவரா பெற்றிருந்த என உமைய சத்தத்தாலே சத்தத்தோட என்னை சத்தியாலோ பெற்றிருந்த
நந்தி,
ஐயா சுவாமி பகவானே, ஆமா.
நான் பிறக்கும் என்பதாக இந்த உலகமே சர்வ மையம்.
ஓ, சர்வமேவர் தண்ணீர் இருந்தது.
எங்கு பார்த்தாலும் நீர் மையம், தண்ணி.
எங்க பார்த்தாலும் ஆமாங்க ஐயா. ஆ ஆ ஆமா, சத்தத்தால்.
அப்பொழுது ஓம் என்ற சத்தம், ஓம் என்ற சத்தத்தால் ஓங்கார ரூபி ஓர் பெண் பிறந்தார்.
ஆமா. ஓஹோ, பிறந்தி.
பெண் பிறந்து இந்த உலகத்தை பிரபஞ்சம் அடைய வேண்டும் அப்படி என்று மனதிலே எண்ணத்தை கொண்டார்.
ஆமா, அடைய வேண்டுமே. ஆமா, சரி.
அப்பொழுது முதல் முதலாக ஒரு ஆடவனை பிறக்க வைத்தார்.
ஆ ஆ சரி.
பிறக்க வைத்தவுடனே அது அம்மா என்று அழைத்தது.
ஆ ஆ
அம்மா என்று அழைத்த குழந்தையை கணவனாக அப்படி என்று இரண்டாவதாக ஒரு குழந்தை உற்பத்தி செய்தார்.
மகனாக வேண்டும், ஏத்த முடியாது. ஆமா. ஆ சரிங்க.
அது தங்கா என்று பிறந்தது.
ஆமா
அதன் பிறகு மூன்றாவதாக ஓர் குழந்தை பிறந்தது.
ஆமா, பிறந்தது.
அந்த குழந்தைதான் நான்.
ஆ ஓ, தாங்கள்.
பிறந்த உடனே பெண்ணே, ஆமா அப்படி என்று அழைக்கும் பொழுது, சுவாமி நீயே எனக்கு கணவனாக வேண்டும் அப்படி என்று என் அறியாமல் வருகிறார்.
ஆமா. ஓ, பெண் என்று அழைக்கிறாய். சரிங்க. ஆ ஆ கணவனாக வேண்டும். ஆமா. ஆ சரி.
வந்தவுடனே பெண்ணை பார்த்து பயந்து ஓடினேன்.
பத்து. ஆமா.
ஓடும் பொழுது சுவாமி என்னைக்கென்று ஏன் பயந்து ஓடுகிறாய் அப்படின்னு கேட்க, பெண்ணே கருத்த மேனி பெருத்த உடல் இருப்பதோ உங்ககிட்ட மூன்று கண்கள்.
ஆ ஆமா. ஆமா. சரி.
இந்த மூன்று கண்களிலே நெற்றிக்கண் அக்கினி நெருப்பு, அந்த நெருப்பிலே என்னை தீர்த்து விடுவே அப்படி என்று ஓடு பொழுது, சுவாமி நீ எதை கேட்டால் நான் தருகிறேன், என்னை மனமுடித்தால் போதும் அப்படி என்று சொல்ல, உன் நெற்றியிலே இருக்கக்கூடிய நெற்றிக்கண்ணாகப்பட்டதை எனக்கு தாரமா தந்தால் உன்னை திருமணத்தை செய்து கொள்வேன் அப்படி என்று கேட்க, அப்பொழுது நெற்றியிலே இருக்கக்கூடிய கண்மலரை பறித்து என் நெற்றியிலே வைத்தார்.
ஆமா. ஆ ஆமா. ஆமா. போதும் போதும். ஆ ஆமா. கொடுத்தால் செய்வேன். ஆமா. வைத்தால்.
அப்பொழுதுதான் எனக்கு முக்கண்.
ஆமா.
அதனால் அந்த பெண்ணின் நெற்றியிலே கண்ணை பறித்த உடனே ரத்தம் பெருகுது.
ஆமா.
ரத்தம் பெருகுதுனா என் பெருவிரலால் அழைத்து திலகவர்ண பொட்டு என்று பெயர் வைத்து அந்த அம்மனுக்கு பொட்டம்மனாக பிறக்க வைத்தேன்.
ஆமா. அழைத்து. ஆமா. பொட்டம்மா என்று பெயர் விளங்கியது.
ஆமா.
ஆ பிறகு.
அதன் பிறகு ஒரு பெண் பெரிதாகவும் ஆடவன் சிறிதாக இருக்கிறார் அப்படி என்று எந்த நெற்றிக்கண்ணை பறித்தனோ அதே நெற்றிக்கண்ணால் அவ்விடத்திலே அந்த பெண்ணை எரிக்க செய்தேன்.
ஆமா. ஆ இருக்கக்கூடாது. ஆமா. ஆ மீண்டும் நீ எரிக்கிற.
ஆமா.
சவால்.
அப்படி எரித்த உடனே எரியக்கூடிய அக்கினியை கங்கை கொண்ட சலத்தை எடுத்து அமைத்து அந்த நீராகப்பட்ட வீட்டை செலுத்திவிட்டு அந்த நெருப்பை ஒரு கையிலே சாம்பலாக பிடித்தேன்.
ஆ ஆமா. ஆ ஆமா. சரி.
ஒரு கை கடகவில்லை, இரண்டாக பகிர்ந்தேன்.
ஆ ஆமா.
இரண்டுக்கு படகவில்லை, மூன்றாக பகிர்ந்தேன்.
அடங்கவில்லை. ஆமா.
மூன்றாக பகிர்ந்த உடனே என் கைக்கு பிடிபட்டது.
பிடிபட்டது.
மூன்று உருவத்தை கொடுத்தேன்.
அப்படி.
கலைமகள், மனைமகள், தலைமகள் அப்படி என்று மூன்று பெண்களை பிறக்க வைத்து அதிலே ஒரு பெண்ணை நான் திருமணத்தை ஏற்றேன்.
கலைமகள். ஆமா. சரி. ஆ செய்தேன்.
இரண்டாவது ஒரு பெண்ணை மைத்துனர் ஸ்ரீமந்த நாராயணன், மூன்றாவதாக முந்தி கமலத்திலே பிறந்த பிரம்மா ஒரு பெண்.
ஆ ஆமா. திருமணம் செய்தார். ஆ ஆ ஆமா.
இப்படி மூன்று பேர் திருமணத்தை செய்யக்கொள்ள அங்க ஒருவன் எங்கிட்ட சண்டைக்கு வருகிறான்.
செய்து. ஆமா.
ஐயா, நீங்களே இந்த பெண்ணை திருமணம் செய்தா போதாது, இந்த தாயில எனக்கு தார தேவை,
ஆ ஆமா. அப்படி போடு.
இந்த தாயில எனக்கு தார வேண்டும் அப்படின்னு கேட்டா அவர் யார்?
எனக்கு தார வேண்டும். ஆமா. ஆ
அந்த பெண்ணின் ஓம் என்ற சத்தத்தால் பிறந்த ஓங்கார ரூபியின் முதல் படைப்பிலே அம்மா என்று பிறந்தாரே அவன்தான் விநாயகன்.
ஆமா. ஓஹோ.
இந்த தாயிலும் தாரந்தேவன் சொன்னியப்பா, எப்பொழுது தாய் என்று சொன்னாயோ இது உனக்கு அம்மாளாக வேண்டும்.
ஆமா. சொன்னையோ. ஆமா.
அதனால் இந்த தாய் போல உனக்கு என்னைக்கு தார நேருதோ அன்றே திருமணத்தை செய்து வைக்கிறேன் அப்படி என்று தண்ணி தடத்திலே அரச மர நிலையிலே அமர வைத்தேன்.
ஆ நேர்தோ செஞ்சுக்கோ. ஆ ஆ ஆமா. அமர வைத்திருக்கிற.
ஆமா.
சரிங்க.
அவனை நான் மூத்த பிள்ளையாகவும் ஏற்றேன்.
ஆ ஆமாங்க.
இரண்டாவது ஒரு குழந்தையை பெற்றெடுத்தேன்.
இரண்டாவது. ஆமா.
அவன் யார்?
யாரு?
தென்பழனியை குடிகொண்ட அழகு வாய்ந்த பழனியிலே இருக்கக்கூடிய முருகனை பெற்றெடுத்தேன்.
ஆமா. ஆ ஓ, முருகன் இளைய மகன்.
ஆமா.
சரிங்க.
அப்படி இந்த சிவபெருமான் மாலையிட்ட மங்கையார் ஓம் என்ற சத்தத்தால் பிறந்தார்.
ஆ ஆமா. அவங்க யாரு?
யார்?
யாருங்க?
உமா மகேஸ்வரி.
சபா.
உமா மகேஸ்வரி.
உமா மகேஸ்வரி மாலையிட்டு நான் எங்கே இருக்கிறேன்?
ஆமா, எங்கே இருக்கு ஐயா?
டேய், கைலகிரி வெள்ளிங்கிரி என்று சொல்லக்கூடிய கைலகிரி பொற்பிடமாய் ஆண்டு வரக்கூடிய யானை முதல் எருமக்கடை எண்பத்தி நான்கு லட்சம் சீவபேதங்களுக்கும் படிகளுக்கும் அருமருளாகப்பட்ட பரமேஸ்வரன் பரப்பனை ஊர்வனை நீந்துவனை நடப்பனை நான்கு வகையான ஜீவன், நான்கு வகையான ஜீவன்களும் இருபத்தொரு இருபத்தொரு லட்சம்.
ஆமா, ஆண்டவருடைய ஆ ஆ ஆ ஆமா, சபா. ஆ ஆ ஆமா, லட்சம்.
இதிலே எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவபேதங்கள், எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவபேதங்களுக்கும் படியலுக்கும் பரமருளாகிய இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படைத்த பரமேஸ்வரன்.
அப்படி. ஆ ஆ சபாஸ் தங்களுடையவர்.
உம் எப்படி எனக்கோ ஐந்து சிரம், ஐந்து சிரத்துக்கு பத்து.
ஆ ஆ ஆமா, பத்து. ஆமா,
என் நெற்றியிலே இருக்கக்கூடிய கண்கள் ஒன்று, என் சிரத்திலே இருக்கக்கூடிய ஆதிதேசன் என்ற அணைப்பாம்புக்கு ஆயிரம் சிரம், ஆயிரம் சிரத்துக்கு
ஒன்று. ஆ ஆமா, ஆ இரண்டாயிரத்தி பதினொன்று.
இரண்டாயிரம் கண்கள்.
ஆமாங்க.
ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி ஆமா இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படைத்த பரமேஸ்வரன் அப்படி என்று என்னை உலகம் எங்கும் அழைப்பார்.
ஆ பதினோரு கண்கள். சிறப்புச்சாமி அடுத்த சபாஸ். ஆமா ஐயா.
நந்தி நந்தி மந்தி
ஆ ஐயா. ஆ இரு. ஆ சரி. ஆ ஆ தாய் மந்தில் அது வந்து புளியமரத்தில் இருக்கும்.
நந்தி காவலா.
ஆமா,
அப்படி இருந்தாலும் உலகம் எங்கும் அடியலுக்கும் பரமருளாகப்பட்ட பரமேஸ்வரனை ஒரு நாள் தினத்திலே என் மைத்துனனாகப்பட்டவரும் என் மைத்துனனுடைய முந்தி கமலத்திலே பிறந்த பிரம்மாவும் ஜபதமேற்கிறார்.
இருந்தாலும் ஆமா தினத்தில். ஆமா. ஆ ஆ ஓஹோ, யாரு?
எப்படி சிவனுடைய அடியும் முடிவும் யார் காக்கிறார்களோ அவர்தான்.
ஆ ஆமாங்க. எந்த எழுத அப்படிதான் சாமி, என்ன அடிமுடி போயிடுச்சுங்க,
இப்பயே போச்சு.
பாய் குஞ்சு அடி போயிடுச்சுங்க.
நான் நாலு நாலு வருஷம் ஆகுது போய்.
அதனால் என் முடியை காண்பதற்காக பிரம்மாவாகப்பட்டவர் அன்னப்பச்சி வாகனத்தில் ஏறி பிரம்மா என் முடியை காண்க வருகிறார்.
ஆமா, சரி. ஆமா.
என் மைத்துனனாகப்பட்ட அந்த மகாவிஷ்ணுவராகப்பட்டவர் எங்கே பன்றி அவதாரத்தை எடுத்து என் பாதத்தை காண வருகிறார்.
ஆ ஆ பாதத்தை. ஆ ஆமா,
அப்பொழுது என் முடியை காண போன பிரம்மாவால் என் முடியை பார்க்க முடியவில்லை.
சரி.
அங்கிருந்து என் முடியிலே இருந்து தாளாங்கண்ணியாகப்பட்டவர் பூலோகத்து வரலாம் என்று இறங்கி வருகிறார்.
ஆ ஆமா.
அப்ப தாளாங்கண்ணியிட கேட்கிறார், யாரு?
ஆ
பிரம்மா. அம்மா, பூலோகத்து வருகிற ஒரே ஒரு பொய் எனக்காக மட்டும் பேசு அப்படின்னு கேட்க, என்ன சுவாமி பேச வேண்டும்?
ஆ பொய் எதுக்காக? ஆ ஆ
இதோ பிரம்மாவாகப்பட்டவர் சிவனுடைய சடாபாரத்தை பார்த்தார் அப்படி என்ற ஒரே ஒரு பொய் மட்டும் உரைத்து விடு அப்படின்னு சொல்ல, அதே போல வந்து சொல்றார், ஐயா நான் சடாபாரத்தில் இருந்தா இருந்தேன்.
ஆமா. ஆ பார்த்தார். ஒரு பொய். ஆமா. ஆ சரி. ஆமா. ஆ கீழே இறங்கி வந்த.
ஆமா, அங்கே சடாபாரத்தை காண்பதற்காக பிரம்மா வந்திருந்தார், சடாபாரத்தை பார்த்தார் அப்படி என்று யார் சொன்னார்?
ஆ ஆ வந்திருந்தார். பார்த்தார்.
தாளாங்கண்ணி.
ஆமா.
அப்பொழுதுதான் சிவபெருமான் சொல்றார், எப்பொழுது பிரம்மா வார்த்தையை கேட்டு பிரம்மாவுக்காக பொய் பேசினியோ, இதோ இந்த தாளாமலராகப்பட்டது கலியுகம் என்று பிறந்தால் எந்த கடவுளுக்கு உதவக்கூடாது புடி சாபத்தை அப்படின்னு.
பேசுறியோ? ஆ ஆ பிறந்தால் கொடி சாபம். ஆமா.
அதனால் இன்னைக்கு தாளாங்கண்ணியாகப்பட்டது எந்த சுவாமிக்கும் முகப்படுறதில்லை.
ஆ இல்ல. ஆமா. ஆ
அப்பொழுது என் மைத்துனனாகப்பட்டவர் என் பாதத்தை காண போனாரே, பாதத்தை குனிந்து என் பாதத்தை தொடும் பொழுது, ஐயோ மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் நம்ம பாதத்தை தொடுவதா அப்படி என்று எழுந்துரு மைத்துனா என்று என் கரங்களை கொடுத்து தூக்கினேன்.
ஆமா. ஆ மைத்துனா ஆ ஆ ஆ ஆமா. தோக்கன.
அப்ப என் அடியவும் என் முடியவும் ஒரே இடத்தில் பார்த்தவர் யார்?
ஆ ஆ முடிவும் பார்த்தார். ஆமா. ஆ மைத்துனர் மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு. ஆமா, அப்பேற்பட்ட சபதை எடுத்தார் நண்பா.
ஆ ஆமா ஐயா.
அப்படி இருந்தாலும் இன்றைக்கு நான் படியளக்கு செல்ல வேண்டும்.
இருந்தாலும் ஆமாங்க ஐயா.
படியளக்கு செல்வதாக இருந்தால் உமா பார்வதியாகப்பட்ட என் தேவி என் பாதத்தை கழுவி போ என்று சொல்லிவிட்டார்.
ஆ ஆமா. ஆமா.
நான் உடனே படியளக்கு போக வேண்டும்.
போக வேண்டும்.
நான் அழைத்ததாக என் தேவி அழைத்து வா.
ஆ புறப்பட்டு வாருங்கள். ஆ.